Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பயன்பெறுங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் நான்கு மாதம் முடிந்து ஐந்தாவது மாதமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன ஐந்தாவது மாதம் மே மாதம். மே மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் மாற்றங்கள் ஏற்படும். அதற்கு காரணம் என்னென்னா மே மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி தான். மே மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து மே மாதம் முடிகிற வரைக்கும் கிரகங்கள் அமைப்பு எப்படி இருக்கோ அதை பொறுத்து என்ன மாதிரியான சம்பவம் நடக்குங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்டதை இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மிதுன ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி மே மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த மெயின் சம்பவங்களுக்கு காரணமே குரு பயிற்சி தான். குரு பயிற்சியானது மே மாதத்தில் நடக்க போகுது. அந்த ஒரு கிரக பயிற்சியை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதில் மிதுன ராசிக்கு என்ன மாற்றம் நிகழுங்கிறத பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் அமையிறதை பொறுத்து என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறணும். ஸோ மே மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது மாதிரி இருந்தால் எப்படி சாதகமாக இருக்கும், அதனால் பணமழை கொட்டுமா கொட்டாதா, உங்களோட ராசிக்கு மகிழ்ச்சி உண்டாகுமா உண்டாகாதா போன்ற நிறைய முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி ஜோதிட கணப்புகள் படி இந்த மே மாதத்தில் நிறைய அற்புதமான பலன்கள் தர மாதிரி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. அது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கரமான மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆக்சுவலி புதிதாக வருடம் பிறந்தாலும் சரி, ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுதும் சரி, நம்மளுடைய எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கும். இந்த மாதம் சிறப்பாக இருக்குமா, கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கிரகங்கள் மாற்றத்தை பொறுத்து நம்மளுடைய ஜாதகத்தில் சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்கும். அதுதான் உண்மை. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு மே மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக அமைஞ்சிருக்கு. காரணம் என்னென்னா நவக்கிரகங்களுடைய முக்கிய கிரகங்களுடைய இடமாற்றம் தான். அதனால் இந்த மே மாதம் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரி தாக்கம் இருக்கும் என்பதை சொல்ல போகிறேன். ஜோதிட கணிப்புகள் படி இந்த மே மாதத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு பொதுவாக வந்து என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க.
இந்த மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். அந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு பெருமளவு கிடைக்கும். அது எதிர்பார்க்கிறது உங்களுக்கு பூர்த்தி செய்யும். வாழ்க்கை துணையால் முன்னேற்றமானது கிடைக்கும். திருமண வாழ்க்கை கூட மகிழ்ச்சியாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் முன்னேற்றமானது இருக்கும். இந்த மாதிரி நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். அப்புறம் வியாபாரம் மற்றும் தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பணவரவு அதிகரிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணத்தை சேமிப்பு பண்ணும். நிதி நிலைமையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் குறைய தொடங்கும். கோடீஸ்வர யோகம் வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் உங்களோட ராசிக்கு இது ஒரு அற்புதமான மாதமாக இருக்கு என்பது தெரிய வருது. இந்த அற்புதம் எல்லாத்துலேயுமே இருக்குமாங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் சேர்ந்தவங்களுக்கு மே மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுது. மிதுன ராசிக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா விஷயங்கள்லையும் கவனமாகவும் ஒரு பக்கம் இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. மிதுன ராசிக்கு தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் பற்றியெல்லாம் நிறைய உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எது எதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எது எதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு நடக்கக்கூடிய பயிற்சிகள் எல்லாமே கணிசமான தாக்கத்தை தான் ஏற்படுத்தும். உங்கள் ராசிக்காரங்களுக்கு எப்படியெல்லாம் நீங்கள் நடந்துக்கணும், என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கிட்டிங்கனாவே பலவிதமான ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும், திருமணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லா வளர்ச்சியுமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு பொதுவாக என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குங்கிற பொது பலனை ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பொது பலனை தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் கடந்த சில மாதங்களை விட சில விஷயங்களில் நல்ல மாதமாகவும் சில விஷயங்களில் சுமாராகவும் இருக்கும். மெயினாக உங்கள் ராசிக்காரங்களுக்கு வேலை தொழிலெல்லாம் லாபமானது இருக்கும். லாபம் வந்து சாதகமாக கட்டங்களில் இருக்கிறதுனால பயங்கரமான வளர்ச்சி இருக்கும். தொழில் மற்றும் வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் மற்றும் வளர்ச்சியை வந்து கொடுக்கும். வருமானம்லாம் கூட உங்களுக்கு அதிகரிக்கும். செலவுகள் வந்து மாதத்தின் பின் பகுதியில் குறையும். வீண் விரயங்கள் குறையும். அலைச்சலும் வேலை பளுவும் அதிகரிக்கும். அதனால் அலைச்சல் வேலை பளு அதிகரிக்காமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருக்கணும். உடல் நலத்தில் அக்கறை இல்லாமல் இருந்தீங்கன்னா உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்படும். பொதுவாக இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்காரங்களுக்கு காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவுகள் என்ன மாதிரி அமையுங்கிறத சொல்கிறேன். காதல், திருமணம், குடும்ப உறவு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
மிதுன ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த மே மாதம் குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியுமானது ஏற்படும். ஆனால் சகோதரர்களால் ஒரு பக்கம் செலவுகளும் சகோதரர்களால் தரப்பில் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். அதனால் அவங்க விஷயத்தில் கவனம் தேவை என்று சொல்லப்பட்டிருக்கு. திருமணம்லாம் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு கைகூடும். குரு பயிற்சி பல விதங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே சமயம் மாதம் முழுவதும் பேச்சில் ஒரு பக்கம் நிதானமானது தேவை. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். அவசரமாக எடுக்கக்கூடிய முடிவு ஆபத்தில் போய் முடியும். அதனால் அவசரமாக எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். இது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது என்பது இந்த மாதத்துக்கு சொல்லப்பட்ட ஒரு பயங்கரமான எச்சரிக்கை. அதுக்கப்புறம் மே மாதம் உங்கள் ராசிக்கு நிதிநிலை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். நிதிநிலை எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொருளாதார ரீதியாக இந்த மே மாதம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு நன்றாகவே இருக்குங்க. நிதிநிலை மேம்பாடு, வாழ்க்கை துணையால் ஆதாயம் இதிலெல்லாம் ஈஸியாக வந்து அடைவீங்க. செலவுகள் குறையும் என்பதே பெரிய நிம்மதியை தரும். அதே சமயம் மாதத்தின் பிற்பகுதியில் தொழிலில் முன்னேற்றமானது ஏற்படும். அதனால் லாபமானது உங்களுக்கு அதிகரிக்கும். சேமிப்பு அல்லது முதலீடு செய்யும்போது அதில் நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் சேமிப்பு இல்லைன்னா முதலீடு செய்யுங்க, வாய்ப்புகளும் வரும், லாபமும் பெற முடியும். இது ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு வேலை, தொழில், வணிகம் இதில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். இதில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. மே மாதம் பெரும்பாலான கிரகங்கள் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால வேலை தொழில் சார்ந்த பல எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். வேலையை மாற்றலாமா, வேலைக்கு பதிலாக தொழில் தொடங்கலாமா, பார்ட்னர்ஷிப் தொழிலை தொடங்கலாமா என்று பல சிந்தனைகள் உங்களுக்கு தோன்றும். பார்ட்னர்ஷிப் தொழில் தொடங்குங்க. தொழில் சார்ந்த முடிவுகள் மே மாதம் இரண்டாம் பாதிக்கு பிறகு எடுங்க. தொழில் வளர்ச்சி அப்பதான் அமோகமாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. அதனால் நீங்கள் தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி செயல்படணும். ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் உங்களுக்கு தொழில் சார்ந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக உங்களோட ராசிக்கு எதில் மெயினாக கவனமாக இருக்கணுங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த மே மாதம் முழுவதும் மிதுன ராசிக்காரங்களுக்கு எதில் கவனமாக இருக்கணும்னா பேச்சில் நிதானமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. சகோதரர்களோடு கவனமாக இருக்க வேண்டும். பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். மே மாதம் மட்டும் கிடையாது, அடுத்த சில மாதங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலும் கூடுதல் அக்கறையானது காட்ட வேண்டும். இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது என்பது உங்கள் ராசிக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதிலெல்லாம் வந்து கவனமாக இருங்க.
ஸோ அவ்வளோதாங்க, உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள் இதுதான். ஸோ உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.